சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகமாக சாதிய வன்கொடுமைகள், தீண்டாமைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா திண்டிவனம் அருகாமையில் இருக்கிற கிராண்டிபுரம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக ஒரு நபர் வந்து பதவி வகிச்சிருக்காரு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர். அவருக்கு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு கொடுமையான சம்பவம் நடந்திருக்கு. இதை சம்பவத்தை தட்டி வேலை செய்ய விடாமல், அவர் பணி செய்ய விடாமல் வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை தட்டி கேட்ட அவருடைய மனைவியை பார்த்தீங்கன்னா பலமாக தாக்கி 10 இடத்துல தையல் போகிற அளவுக்கு ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. இதை பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா சொந்த கட்சியினரே, திமுகனவரே இதை பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் வெவ்வேறு கட்சியெல்லாம் கிடையாது, ஒரே கட்சியை சேர்ந்தவங்க. இது ஏன் அவர் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா வெவ்வேறு சமூகமாக இருக்காங்க. தாக்கினவர் ஒரு சமூகம், தாக்கப்பட்டவங்க ஒரு சமூகம். இவர் பார்த்தீங்கன்னா அவங்க இருளர் சமுதாயன்ற இருக்கிறதுக்காக ஒரே காரணத்துக்காக இவர் தாக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா நீ இந்த வேலை தான் செய்யணும், இந்த இடத்துல தான் இது பண்ணணும், நீ எனக்கு ஆர்டர் போடுறியா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கான்செப்டில் இருக்காங்க. அவங்க கேட்டிருக்காரு அவர், இந்த வேலையெல்லாம் நீங்கள் வந்து எனக்கு சைன் பண்ண மட்டும் கொடு, கிளர்க்கு வேலை மட்டும் பாரு, நீ தேவையில்லாத வேலைலாம் பார்க்காத அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஏன் இதை நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி வந்து ஊராட்சி மன்ற தலைவரோட மனைவி வந்து கேட்டிருக்காங்க. நாங்கள் ஏன் பண்ணணும், நான் தான் ஊராட்சி மன்ற தலைவர் பதவி இருக்கிறாங்களே, அந்த வேலையில் தான் நாங்கள் செய்யணும், நாங்கள் ஏன் கிளர்க்கு வேலையை செய்யணும் அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. இதுக்கு வேணா நீ எல்லாம் கேள்வி கேட்குறியா, உங்களெல்லாம் வந்து இந்த நிலையில விட்டுருக்கணும், நீ வந்து பேசுறியா அப்படின்னு சொல்லி அசிங்க அசிங்கமாக பேசி சின்ன பசங்களை விட்டு பேச விட்டு அவர் வயசுக்கு மரியாதை கொடுக்காம, அவர் வகிக்கிற பதவிக்கு மரியாதை கொடுக்காம அவர் ரொம்ப அநாகரிகமாக பேசி ரொம்ப கேவலப்படுத்திருக்காங்க, அடிச்சிருக்காங்க, துன்புறுத்திருக்காங்க. சில கூட்டங்கள்லாம் அவர் கூப்பிட்டுருக்காங்க, போயிருக்காரு. போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் அச்சுறுத்தி ஒரு மாதிரி பயத்தை அசிங்க அசிங்கமாக பேசி இந்த வேலையில ஈடுபட்டுருக்காங்க. அவர் பயந்துனே தான் ஒரு இடத்துக்குலாம் போகிறேன், நான் இந்த இடத்துலாம் போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, அவருக்கே இந்த நிலைமை இருக்குது. அப்போ நம்ம சாதா மக்களுக்கு என்ன ஒரு இது இருக்குது? ஊராட்சி மன்ற தலைவராக பொறுப்பேற்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க, மக்கள் தான் அதிகாரம் கொடுத்துருக்காங்க, அரசு தான் இது பண்ணியிருக்கு. அவருக்கே இந்த நிலைமைனா அப்போ நார்மலாக இருக்கிற மக்களுக்கு, எங்களை மாதிரி ஒரு விளிம்பு மக்களுக்கு எப்படி என்ன தான் ஒரு தீர்வு இருக்குது? இது என்ன போயிட்டு இருக்குது? இது ஒரு அதிகாரம் இருந்தால், அவங்க பதவி இருந்தால் என்ன வேணால் பண்ணுவாங்களா? ஒன்றிய பொருளாளராக இருக்கார் அவர். அவர் ஒன்றிய பொருளாளர் இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக அந்த பதவியை யூஸ் பண்ணி அவர் வந்து எந்த ஒரு இதில் தப்பிச்சு இந்த மக்களை வந்து இவரை வந்து இவ்வளோ குடும்பம் பண்ணுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாளாக அழைக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இவங்களுக்கு வந்து அந்த எஃப்ஐஆரை போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் போட்ட காப்பியை கொடுனாலும் கொடுக்க மாட்டுறாங்க. இவங்களெல்லாம் அழைக்கப்பட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே ஒரு சாதாரண மனுஷனுக்கு இது மாதிரி இருந்தால் நீங்கள் விட்டுருப்பீங்களா? யாராவது இது மாதிரி விட்டுருப்பீங்களா? இதே அவங்க வந்து ஒரு வேறு சமுதாயம் இருந்தாலும் விட்டுருப்பீங்களா? இல்லை சமுதாய மக்கள்ன்றதுனால இவன் என்ன பண்ணிட போகிறான்ற ஒரு இதுதானே உங்களுக்கு. இது அவன் என்ன பண்ணிவிடுவான், இவ்வளோ நாள் அழைப்பான், அவனா என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த சமுதாயத்திலேருந்து ஒருத்தர் இப்போ அடிபட்டு கஷ்டப்பட்டு ஒருத்தர் மேலே வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக வர்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டத்தக்க விஷயம். விளிம்புலேருந்து வர்றது இந்த மக்கள், இந்த அரசாங்கம் எவ்வளோ சொல்லுது, அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லுது, ஒன்றும் நம்ம பார்க்கறது இல்லை. விளிம்புலேருந்து வர்றாங்க, அவங்கள பாதுகாத்து மக்களுக்கு சேவையாற்ற வைக்கணுமா இல்லையா? அதான உண்மையான அரசு. அவங்கள வந்து இந்த மாதிரி அடிபட்டு அடி வாங்க வச்சு அவங்கள வந்து பண்ணி அதிகாரத்தினால வந்து அவங்களை நடுக்கி அவங்கள ஒதுக்கி வச்சு எதுக்கு இதெல்லாம்?
அவங்க எவ்வளோ போராடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு எல்லாம் இது போய் ஒன்றும் தீர்வு கிடைக்கல. இந்த அரசாங்கம் இது சொல்லுதில்ல, சமூக நீதி எல்லாம் பெற்றுத்தரேன், பெண்களுக்கு உரிமை பெற்றுத்தரேன், பெண் கவுன்சிலர் ஆகியிருக்கோம், பெண் ஊராட்சி மன்ற தலைவர் ஆகியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லுது இல்லை. சொல்லி என்ன பயன் இல்லை? இவ்வளோ திட்டங்கள் வந்து என்ன பயன் இது? இந்த மாதிரி நடக்குது, நடந்தது தானே இருக்குது. ரீசெண்டாகவே படம் பார்த்தோம், நந்தன் படம் பார்த்தோம். நந்தன் படத்தில் என்ன சொல்கிறாங்க, அந்த இயக்குனர் என்ன சொல்கிறாரு? இந்த மாதிரி இது விஷயம் நடக்குது, எல்லா ஊரில் நடக்குது, அப்படி நடக்கலைன்னா சொல்லுங்கள், நான் கை கூட்டி போய் காட்டுறேன்றாரு. ஒவ்வொரு ஊராட்சி மன்ற தலைவருக்கும் இந்த அவலங்கள் நடக்குது. அவர் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கார், ஆனால் அவர் அந்த வேலைகளை செய்ய விட மாட்டுறாங்க. ஏன்னா குறிப்பிட்ட சமூகமாக இருப்பார், அவர் இதுவாக இருப்பாங்க. ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செய்வாங்க, ஊராட்சி மன்ற தலைவர் செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி அவலங்கள் தொடர்ந்துட்டு தான் இருக்குது, எல்லா ஆட்சியும் தொடர்ந்து தான் இருக்குது. இந்த ஆட்சியில் அதிகமாக நடக்குது. கேட்டால் அவங்க வந்து எதுவும் நடக்காது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது அதிகமாக தொடர்ந்துட்டு இருக்குது. இதுக்கான தீர்வு தான் என்ன? இது இந்த ஆட்சியில் இந்த தீர்வு தான் என்ன? ஒரு சாதிக்கான இந்த அடக்குமுறைக்கான தீர்வு என்ன? கடைசி வரைக்கும் இல்லை. இப்படியே தொடர்ந்துட்டு தான் இருக்க போது இதை நம்ம பார்த்து தான் இருக்கிறோம். நீங்கள் ஒரு தீர்வு நீங்கள் சொல்லுங்கள். பட்டு நேற்று நாம் தமிழ்ச்சி உறவுகள் எல்லாமே சேர்ந்து அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தோம். பார்த்துட்டு அவங்ககிட்ட என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு பேசினோம். அவங்க சொன்ன ஒரே இது என்ன பார்த்தீங்கன்னா, யாருமே எங்களுக்கு வந்து இது பண்ணலை, ஒரு அரசாங்கம் நமக்கு இது பண்ணலை, நம்ம காவல்துறை வந்து மெத்தனமாக செயல்படுது, எங்களுக்கான நீதி யார் பெற்று தருவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. இதை பார்த்துட்டு நாம் தமிழர் கட்சி உறவுகள் எல்லாரும் பொறுப்பாளர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எதுக்கும் கலங்காதீங்க, நாங்கள் இருக்கிறோம், அரசாங்கம் பெற்று தருதா நீதி உங்களுக்கு பெற்று தருதோ இல்லையோ, நாங்கள் பெற்றுத்தரோம், நாம் தமிழர் கட்சி பெற்றுத்தரோம், அது எதன் மூலியம் போராட்டம் மூலியமாவோ வேறு எந்த மூலியமாவோ உங்களுக்கு பெற்று தருவோம், இது நடந்துக்கிற அநீதியை கண்டிப்பாக உங்களுக்கு பெற்று தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி அளிச்சுன்னு இது வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த மாவீரர் நாளில் நாங்கள் ஒரு உறுதி எடுத்துக்கிறோம். இந்த நடந்த அநீதியை நாங்கள் எப்படியாவது இந்த போராட்டத்து மூலியமாவோ வேறு எது மூலியமாவோ பெற்று அவங்களுக்கு தருவோம். அரசாங்கம் பெற்று தருதோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து பெற்று தருவோம்.